Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம் மரபுல ஏராளமான பண்டிகைகளை நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. பல விசேஷ நாட்களை குறித்து சொல்லியிருக்கிறாங்க. பல சுப முகூர்த்த நாள்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செயல் வந்து தொடங்குவது சிறப்பாக நடைபெறணும்னா ஒரு நல்ல வேளையில நல்ல முகூர்த்தத்துல தொடங்கினால் அது சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதற்காக பல நாள்களை சொல்லி வைத்திருக்கிறாங்க. அப்படி அவர்கள் நமக்கு கணித்து தந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்களில் ஒன்றுதான் rambha tritiya. அட்சய திருதியை தெரியும், rambha tritiya தெரியுமா அப்படின்னா பலருக்கு தெரியறதில்லை. இன்றைக்கு வந்து இந்த சோசியல் மீடியா, யூடியூப் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க, கேட்குறாங்க, என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படியாக சமீப காலமாக பலர் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த rambha tritiya அமைஞ்சிருக்கு. குறிப்பா இந்த rambha tritiya அப்படிங்கிற நாளை எதற்காக நாம் வந்து கடைபிடிக்கணும், அந்த நாள்ல நம் வழிபாடுகளை ஏன் செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய அழகு ஆரோக்கியம் எல்லாமே கூடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த rambha tritiya. அதாவது அந்த குறிப்பிட்ட நாள்ல அந்த குறிப்பிட்ட வேளையில நம்ம வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக நமக்கு நம் உடல் அழகும் கூடும், இளமையும் கூடும், ஆரோக்கியமும் கூடும் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாள்ல நகை வாங்கலாம், தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம், எல்லாமே சிறப்பு தான். ஆனால் இதனுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா அழகும் இளமையும் கூட செய்வது. ஏதேனும் நமக்கு இழப்புகள் இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையில பல தருணங்கள்ல எதையாவது ஒன்றை இழந்திருப்போம். அலுவலகத்துல நமக்கு ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்திருப்போம், ஆனா அது கிடைச்சிருக்காது. நமக்கு தான் வந்திருக்கணும், ஆனா அது நமக்கு கிடைச்சிருக்காது, தட்டி போயிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாராட்டு கிடைத்திருக்க வேண்டும், நமக்கு கிடைச்சிருக்கணும், ஆனா கிடைக்கல, தட்டி போயிருக்கும். இப்படி பல தகுதிகள் நமக்கு இருந்தும் நமக்கு என்ன கிடைச்சிருக்காது, அதற்குண்டான அங்கீகாரங்கள் கிடைத்திருக்காது. அப்படி பல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்துட்டே இருந்திருக்கும். அவற்றையெல்லாம் பெறுவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகையாக தான் இந்த ரம்பா திருதியை நாம சொல்றோம். இதற்காக ஒரு புராண கதையும் ஒன்று சொல்லப்படுகிறது. எப்படி இந்த rambha tritiya தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேவலோகத்துல rambha, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அப்படின்னு நிறைய அழகிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அந்த தேவலோகத்தினுடைய நாட்டிய மங்கைகள். அவர்கள யாரோ ஒருவர் தலைவராக ஒவ்வொரு ஆண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அப்படி ஒரு அங்க ஒரு வழக்கம் ஒண்ணு இருக்குது. அந்த தலைவர் போட்டிக்காக நடனமிடணும். ஏன்னா அவங்க தேர்ந்தெடுக்கிறதே வந்து நடனம் ஆடுகிறவர்களை தான் தேடு, அதை அவர்களுக்கு தலைவராக இருக்கிறதுக்காக தான் அதை எடுக்கிறாங்கிறதுனால நடன போட்டி நடக்கும். அந்த நடனத்தை யார் ரொம்ப அழகாக ஆடுகிறார்களோ, நளினமாக ஆடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த பதவியை அளிக்கப்படும். அப்படி ஒரு நாள் போட்டி நடக்கும்போது rambha, ஊர்வசி, மேனகா எல்லாரும் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. ரம்பாக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருமை, நம்மை போல நளினமாக ஆடக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்கிற ஒரு பெருமை. அதனால என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப உற்சாக மிகுதியில ஆடுறாங்க. எப்பவுமே ஆஹ் உற்சாகம் தேவைதான், எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு உற்சாகம் தேவை. அந்த உற்சாகத்தோட தான் எல்லா செயல் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களையுமே நம்ம செய்யணும். ஆனால் அந்த உற்சாகம் ஒரு மிகுதியாக ஒரு அளவுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நாம் செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்து நம்மளுடைய கவனம் நிச்சயமாக பிசகும். அப்படிதான் ரம்பாவிற்கும் அந்த கவனம் லேசாக பிசகி அவள் அணிந்திருந்த ஆபரணங்கள், தோடு போன்ற ஒரு ஆபரணம் ஒண்ணு, அது கலண்டு விழுந்துடுச்சு. அதுல அவளுடைய கவனம் சிதறுது. உடனடியாக நாட்டியத்திலையும் சின்ன சின்ன பிழைகள் வருது. இதை பார்த்து கொண்டிருந்த சரஸ்வதி சிரிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க தான் கலைகளுக்கு அதிபதி. ஒரு கலைகளுக்கு அதிபதிக்கு முன்னாடி ஆடும்போது ஆணவம் இல்லாமல் ஆடி இருக்கணும். அந்த ஆணவம் வந்தது, அதனால அந்த பிரச்சனையும் வந்து விட்டது. அந்த நடனம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல தொந்தரவாகுது. உடனே என்ன பண்றாங்க, ரம்பையை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. இந்த போட்டியில நீ கலந்துக்க முடியாது, நீ தலைவியாக இருக்க முடியாது, ஏன் தேவலோகத்திலேயே இருப்பதற்கு உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. rambha ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாங்க. மறுநாள் போய் இந்திரனை கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நீ பண்ணின பிழைக்கான தண்டனை தான் கலைவாணி உன்னை பார்த்து சிரித்தது. அதை நீ வந்து என்ன பண்ணணும், ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொண்டு நீ உன்னை சரி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளும் நிறைய தவறுகள் செய்வோம், நம்ம வேலைகள்லையும் தவறு இருக்கும், எல்லாத்துலேயும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை நாம் என்ன பண்ணக்கூடாது, அடுத்தவங்க யாராவது ஒன்று சொல்லிட்டாங்க, ஒன்று செய்துட்டாங்க, நம்மளை ஏதோ சொல்லி சிரிச்சுட்டாங்க, உடனே நாம வந்து அதுல கோவப்படுறதோ அவர்களை பகைவர்களாக கருதுவதோ கூடவே கூடாத விஷயம். ஆனா rambha அப்படி நினைச்சிட்டாங்க. அதை தவறு என்று சொல்லி இந்திரன் என்ன பண்றாரு, நீ இது தீரணும் அப்படின்னு சொன்னா பிரம்மாவிடம் போய் இதற்கு உபாயம் கேள் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மாவிடம் போய் rambha வந்து நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்கிறப்போ பிரம்மா வழிகாட்டுறார், நீ பூலோகம் போ. பூலோகத்துல பார்வதி தேவி திருப்பைஞீலி அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலத்துல சிவனை நினைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார். நீ அங்க போ, அவர்களை பார், அவர்கள் சொல்வதை செய், உனக்கு சாபம் தீர்ந்து விடும். நீ என்ன பண்ணிடலாம், மறுபடியும் இந்த தேவலோகத்துக்கே வந்து விடலாம். உன்னுடைய அழகும் இளமையும் கூடும், உன்னுடைய கலை மேன்மையடையும், தலைமை பதவியும் கிடைக்கும். எவ்வளவு விஷயங்கள் பாருங்க, அவ்வளவுத்தையும் சொல்லிடுறார். உடனே rambha நேரடியாக திருப்பைஞ்ஞீலி வந்து பார்வதி தேவியை சந்தித்து என்ன பண்றாங்க, சரண் அடைகிறாங்க. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு இடத்துல வந்து ஏன் அங்க அனுப்பணும், வேற எங்கேயாவது அனுப்பியிருக்கலாம், வேற யாராவது ஒரு முனிவர்கிட்ட. rambha அப்படின்னு சொன்னாலே வாழை அப்படின்னு தான் பொருள். அந்த வாழைன்னு பொருள் இருக்கக்கூடிய அந்த rambha தேவதைய என்ன பண்றாங்க, திருப்பைஞ்சீலி தலத்துக்கு நகர்த்துறாங்க. அங்கதான் திருப்பைஞ்சீலி தலத்துல வாழை மரங்களுக்கு நடுவில் அமர்ந்து பார்வதி தேவி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிவ பூஜை செய்துகிட்டு இருக்காங்க. அப்படி அவர்கள் சிவ பூஜை செய்யும் போது rambha போய் நமஸ்காரம் பண்ணி என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வையுங்கள்னு சொன்ன உடனே பார்வதி தேவி அற்புதமான ஒரு விரத முறையை சொல்லி, நீ இதை போல எல்லாம் விரதம் செய், அப்படி நீ செய்வாய் என்று சொன்னால் நானே உனக்கு என்ன பண்றேன், நீ கேட்கிற வரங்கள் எல்லாவற்றையும் தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரம்பாவும் அதற்கேற்ப அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாள். நம்மெல்லாம் வீட்டுல வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஒரு மண்டபம் மாதிரி வைப்போம். அதாவது ஒரு ஸ்டூலு அல்லது மேஜை ஏதோ ஒன்றை மண்டபம் மாதிரி நாம கன்சிடர் பண்ணி அதனுடைய நாலு கால்களிலும் வாழை மரத்தை கட்டி சுற்றி வந்து மாவிலைகளால் அலங்கரித்து நடுவுல வந்து கலசம் வைப்போம், இல்லைன்னா அம்பாளுடைய முகத்தை வைத்து பூஜை செய்வோம். அதே போல இந்த நோன்பிற்கும் நாம் ஏதோ ஒரு மண்டபம் போல அல்லது இருக்கிற ஸ்டூல் ஏதோ ஒன்றை வைத்து அதன் நாலு கால்களிலும் வாழைக்கன்றுகளை கட்டி மாவிலைகளால அதை அலங்கரித்து நடுவுல அம்பிகையினுடைய படத்தை வைக்க வேண்டும். அம்பிகையினுடைய படம் அல்லது விக்கிரகம் உங்ககிட்ட என்ன இருக்கோ அது அதை வைத்து அம்பிகையாக அதை பாவித்து அதற்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும், வணங்கணும். வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு அஷ்டோத்தரங்கள் படிக்கிறது படிக்காது எது பண்றோமோ இல்லையோ, அந்த நாளிலே அங்கே சுவாமியை நாம் எழுந்தருளை பண்ணி மனதார வழிபட வேண்டும். சுவாமிக்கு என்ன பண்ணணும், வெண்மையான பொருள்களால வந்து என்ன பண்ணணும், பூஜை பண்ணணும். நிவேதனமும் வெண்மையான பொருளாக இருந்தால் விசேஷம். ஒரு டம்ளர் பால், இப்ப பால் இருக்கும், பெரும்பா எல்லார் வீட்லயுமே பால் இருக்குது. வெண்மையான அந்த பாலை நீங்க இது பண்ணலாம். கல்கண்டு சாதம் செய்து சுவாமிக்கு சமர்ப்பிக்கலாம். வெண்ணிற மலர்கள் கொண்டு சுவாமியை துதிக்கலாம். இப்படி அம்பாளையும் சுவாமியையும் அந்த இடத்துல நம்ம ஆவாகனம் பண்ணி, ஆவாகனம் பண்றதுன்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்ம சிவாச்சாரியார் வீடியோல நிறைய கேட்டிருக்கோம். மலர்களை வந்து எடுத்து நம் மனதில் வைத்து மந்திரங்கள் சொல்லி செய்வது அது வேற விஷயம். மந்திரங்கள் தெரியாதவர்கள் மனதை வந்து நம்மளுடைய நெஞ்சு பகுதியில வச்சு சுவாமி இந்த இடத்துல நீ எழுந்தருள் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்ம கலசமோ படமோ விக்கிரகமோ எது இருக்கோ அதன் மேல நம்ம சமர்ப்பணம் செய்து வேண்டிக் கொள்வதுதான் ஆவாகனம், வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் அதனுடைய ஒட்டுமொத்த அர்த்தம். செய்துட்டு என்ன துதிகள் தெரிகிறதோ, என்ன ஸ்தோத்திரங்கள் தெரிகிறதோ, அம்பிகையின் மேல என்ன ஸ்தோத்திரமோ அதை பாடி நாம் வழிபாடு செய்யணும். அப்படி செய்தோம் என்று சொன்னால் நமக்கு சகலவித நன்மைகளும் கிடைக்கும். rambha அப்படி ஒரு வழிபாடை தான் செய்தாள். ரம்பாவுக்கு அம்பிகை காட்சி கொடுத்தாள். அம்பிகை காட்சி கொடுத்தது காத்யாயினியாக காட்சி கொடுத்தாள். காத்யாயினி என்றால் கையில என்ன பண்றாரு, ஒரு குழந்தை, சரவணன், அதாவது முருகப்பெருமானை ஒரு குழந்தையாக தன்னுடைய மடியிலே வைத்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய வடிவம்தான் அந்த காத்தியாயினி. அந்த காத்தியாயினியாக காட்சி கொடுத்ததனால் அந்த விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் யாருக்காவது வேணும் அப்படின்னா இந்த விரதத்தை இப்படி கடைபிடிப்பது என்பது ரொம்பவே விசேஷமானது. ரம்பாவுக்கு சகல விதமான அனுகிரகத்தையும் அம்பாள் செய்தால் அவளுக்கு அழகு, இளமை, ஆரோக்கியம், அறிவு, கலை எல்லாம் கிடைத்தது. அவள் இழந்த தலைமை பதவியும் கிடைத்தது. நம் வாழ்க்கையிலும் நம்ம பலருக்கும் இதெல்லாமே தேவைப்படும். எனவே நாம் கண்டிப்பாக இந்த நாளில் ஒரு சிறிய நேரத்தை அதற்காக ஒதுக்கணும். என்ன நாள்? ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று காலையில் ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக சுக்கிரஹோரையில. ஏன் சுக்கிரஹோரை? இது வந்து வைகாசி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இது சுக்கிரனுக்குரிய மாதமாக இருப்பதால் சுக்கிரஹோரையில வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷம். அம்பாளுக்கும் ரொம்பவே பிரியமான நாள் வளர்பிறை திருதியை. எனவே இந்த நாளில் ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஒரு குறிப்பிட்ட நேரம், ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ இதை நிச்சயமாக செய்யுங்கள். வாழை மரம்லாம் வாங்க முடியாது, இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இடமே இல்லை, கவலையே இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் படத்திற்கு ஒரு மலர் சாத்துங்க, வெண்ணிற மலர் சாத்துங்க, மல்லிகை பூக்களை வாங்கி என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு சாத்தி அதை பார்த்து மகிழுங்கள். ஒரு பால் நிவேதனம் பண்ணுங்க, கல்கண்டு நிவேதனம் பண்ணுங்க. அம்பாளினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கும் அழகும் இளமையும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சகல அங்கீகாரங்களும் வந்து சேரும். அம்மனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.